கரூர்லயே தரமான சம்பவம் நடந்திருக்கு என்னன்னு கேக்குறீங்களா ஒரு லட்சம் பேருக்கு சேர் போட்டு இல்லாம ஒன்றரை லட்சம் பேர் ஒன்னா கூட கிரௌண்ட் மக்களுக்கான தெரியுமா ஐயோ இப்படி ஒரு விழாவா நானே ஆடி போயிட்டேங்க கரூர் மாவட்டத்துல திமுகவோட திமுக வேற லெவல்ல பண்ணியிருந்தாங்க விழா தொடங்க முன்னாடி இருந்தே மக்கள் புற்றுல இருந்து கிளம்பின ஈசல் மாதிரி கூட்டம் கூட்டம் வந்து கலந்துட்டாங்க முதலமைச்சர் விழா வளாகத்துக்குள்ள வரும்போது மக்களோட கரூர்ல ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு அது என்னன்னு தானே கேக்குறீங்க ஒரு லட்சம் சேர் போட்டு கூட மக்களுக்கு நிக்க கூட இடம் இல்லாம ஒன்றரை லட்சம் பேர் வெளிய வெயிட் பண்ணி நாங்க ஐயோ இப்படி ஒரு விழாவா நான் ஆடி போயிட்டேங்க நம்ம கரூர் மாவட்டத்துல டிஎம்கியோட முப்பெரும் விழா வேற லெவல் பண்ணியிருந்தாங்க

லட்சம் பேர் ஒண்ணு சேர்ந்து தமிழ்நாட்டு மக்களுக்கான இயக்கம் விழா மாதிரி ஆடி போயிட்டாங்க வந்து விழா நடந்தது வேற லெவலில் பண்ணிருந்தாங்க அந்த விழா வந்து ஆரம்பிக்கிற மாதிரி மக்கள் எல்லாம் வந்து குத்துக்குள்ள இருந்து கிளம்பின ஈஸ்வர் மாதிரி சரியான குத்தம் அதுவும் இல்லாம ரீசெண்டா கரூர்ல தரமான சம்பவம் ஒண்ணு நடந்தது என்ன கேக்குறீங்களா ஒரு லட்சம் பேருக்கு சேர் போட்டு கிரவுண்டுக்கு வெளியே ஒன்றரை லட்சம் பேர் நின்று தமிழ்நாட்டு மாநில தலைமுனை விட மாட்டோம் தமிழ்நாடு எப்பவுமே அடக்குமுறைக்கு எதிரா தான் இருக்கும் எப்படி எப்பவுமே அடக்குமுறைக்கு எதிராக தான் இருக்கும் கரூர்ல திமுக விழா வந்து நடந்திருக்கு இந்த பிரம்மாண்டமான விழாவில் முதலமைச்சர் வந்து பயங்கரமா அனல் பறக்க பேசியிருக்காரு இடி மூலமாக முதலமைச்சர் கரூர்ல ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்திருக்குங்க ஒரு லட்சம் ஷேர் இல்லாம ஒன்றரை லட்சம் பேர் நம்ம தமிழ்நாட்டை மக்களே நம்ம கரூர்ல ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு என்னன்னு ஒரு லட்சம் ஷேர் போட்டு கிரவுண்டுக்கு வெளியே ஒன்றரை லட்சம் பேர் ஒன்னா கூடி தமிழ்நாட்டையே தலை குடிக்கிறது மக்களுக்கான இயக்கம் என்னன்னு தெரியும் கரூர்ல ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு அது என்னென்னு கேக்குறீங்க ஒரு லட்சம் சேர் போட்டு இடமே இல்லாம கிரவுண்டுக்கு வெளியே தமிழ்நாடு எப்பவுமே அடக்குமுறைக்கு எதிராக இருக்கும் தமிழ் மன ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்குங்க எங்கன்னு கேக்குறீங்களா நம்ம கரூர்ல நடந்த முப்பெரும் விழாங்க ஒரு லட்சம் பேருக்கு சேர் போட்டோம் இடம் பார்த்தாம கிரவுண்டுக்கு வெளியில ஒன்றரை லட்சம் பேர் கூடி இருக்கிறாங்க

ஒரு லட்சம் சேர் போட்டு இடம் பத்தாம கிரவுண்டுக்கு வெளியில ஒன்றரை லட்சம் பேர் நம்ம தமிழ்நாட்ட தமிழ்நாட்டை இப்படி ஒரு விழாவா நான் ஆடி போயிட்டாங்க நம்ம கரூர் மாவட்டத்துல டிஎம் கே முப்பேரும் விழாவ வேற லெவல்ல பண்ணிருந்தாங்க கரூர்ல ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு என்னன்னு கேக்குறீங்களா ஒரு லட்சம் சேர் போட்டும் கிரவுண்டுக்கு வெளியே இடம் இல்லாம ஒன்றரை லட்சம் பேர்